அதுக்கப்புறம் ரெகுலராக 3 மாதத்துக்கு ஒரு முறை அப்டேட் கொடுப்போம் அப்படின்னு உங்களை கூப்பிட்டேன். தமிழ்நாட்டில் the biggest issue is 7 கோடி பேருமே வெல்னஸ்னால் என்னன்னு தெரியாமல் கஷ்டப்படுறோம். ஏன்னா வெல்னஸ்ன்றது என்னென்னா, நீங்கள் இல்னஸ் ஆகாமல் இருப்பது அப்படின்னு நினச்சிக்கிறோம். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா ஃபீவர் வந்தால் போகிறீங்க, அவர் ஃபீவருக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறார், ஃபீவரை சரி பண்ணுறார். ஆனால் அதே டாக்டர்கிட்ட போய் நீங்கள் ஃபீவர் வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யாரும் கேட்கறது இல்லை. அப்படி கேட்குற பட்சத்தில் அவர் சொல்வார், நீங்கள் ஃபீவர் வந்த உடனே வாங்க, நான் சரி பண்ணி விடுறேன். ஸோ உங்கள் உடல் நலத்தை நீங்கள் இந்த கோவிடுக்கு அப்புறமா பாதுகாக்கணுன்னா நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்காக நாங்கள் ஒரு 4 ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். பட் அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டோம். என்னென்னா, எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கோ அந்த ப்ராப்ளம் சரியானா மட்டும் நீங்கள் பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி அவுட்கம் பேஸ்டு ட்ரீட்மெண்ட் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். உலகத்திலேயே அந்த மாதிரி யாருமே இது வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணல. அவுட்கம் பேஸ்டுன்னா என்னென்ன, உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகே, ஏன்னா அது ரொம்ப பாப்புலர் தமிழ்நாட்டில். அந்த ஃபேட்டி லிவர் இருக்குன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ண உடனே எங்ககிட்ட வந்தீங்கன்னா அந்த ஃபேட்டி லிவர் சரியானதுக்கப்புறம் பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துருவோம். இப்போ என்னென்னா, நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு போனீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே தவிர இந்த ப்ராப்ளம் 100% போகும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் காய்கறி கடைக்கு போகிறீங்க, 2 கிலோ காலிஃப்ளவர் வேணுன்றீங்க, கிலோ 50 ரூபான்னு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க 2 கிலோ காலிஃப்ளவர் கொடுக்குறாங்கல்ல. இந்த மாதிரி வெல்னஸில் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வரீங்க, வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்க, நீங்கள் வெயிட்டை குறைச்சா மட்டும் பணம் கொடுத்தா போதும், அவுட்கம் பேஸ்ட். ஏன்னா உங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறது அப்படின்னா ஃபேட்டை குறைக்கிறதுன்னு அர்த்தம். அந்த ஃபேட்டில் விசரல் ஃபேட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த விசரல் ஃபேட்டை எப்படி குறைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அந்த பணத்தை கொடுத்தா போதும்.
ஓகே, ஸோ இது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் இந்த 2025ல். ஓகே, இதை ஜனங்களுக்கு புரிய வைக்கிறது கஷ்டம். ஆனால் உங்களுக்கு சுலபமாக ஒரு சின்ன கதை சொல்லி புரிய வச்சிடலாம். உங்களுக்கு 1 கோடி ரூபா பணம் பண்ணணும்னு ஆசை, என்கிட்ட வரீங்க, என் யோசனையை கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு 10 லட்ச ரூபா ஃபீஸு, ஆனால் நீங்கள் அந்த 1 கோடி பண்ணதுக்கப்புறம் கொடுங்க. உங்களால் பண்ண முடியல, நீங்கள் 80 லட்சம் தான் பண்ணீங்கன்னா எனக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்க வேணாம். ஓகே, ஸோ இதுக்கு பேர் தான் அவுட்கம் பேஸ்டு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை எங்களை பார்த்து எந்த டாக்டரோ ஹாஸ்பிட்டல்ஸோ காப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஆம்புலன்ஸில் போய் செத்துட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்ககிட்ட பில் வாங்காமல் உங்கள் பணத்தை கொடுப்பாங்களா? ஓகே, ட்ரீட் பண்ணதுக்கு பணம் வாங்கிப்பாங்க இல்லை. ஸோ அதனால் இதுக்கெல்லாம் காம்படிஷன் அவ்வளோவா வரும்னு நான் எதிர்பார்க்கல. பட் நாங்களும் 100% வின் பண்ணுவோம்லாம் சொல்லல. 2025ல் we want to try this business. Okay, அதுக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரே வழி, நீங்கள் ஒரு பிளட் டெஸ்ட்டு எங்ககிட்ட தான் எடுக்கணும்னு இல்லை, யார்கிட்டையாவது எடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஆலிவ் ஆயில் கொடுங்க. இந்த extra virgin ultra premium olive ஆயிலை 25 ml குடிங்க. இந்த ஆலிவ் ஆயிலையும் எங்ககிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலையாவது போர்ச்சுகல்லையாவது சொந்தக்காரங்க இருந்தால் அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுங்கள். 60 நாள் குடிங்க. அதுக்கப்புறம் எங்கே நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தீங்களோ அங்கேயே திருப்பி பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 40 பயோமார்க்கர்ஸ் சரியாயிடும். ஓகே, ஸோ நீங்கள் கற்றுக்க வேண்டியது இந்த எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் 25 ml. இதில் சமையல் பண்ணிடாதீங்க. நீங்கள் வீட்டில் இட்லியோ பொங்கலோ சாம்பார் சாதமோ, ஓகே, என்ன சவுத் இந்தியன் டிஷ் பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஊற்றிக்கிங்க. அல்லது காஃபியில் ஊற்றி குடிங்க, இல்லைன்னா லசியில் ஊற்றி குடிங்க, எதையாவது குடிங்க. ஆமாம், ஏன்னா இந்த எண்ணெயை நீங்கள் நெருப்பில் போட்டிங்கன்னா இதில் இருக்க பாலிஃபெனால்ஸ் குறைஞ்சிடும். ஸோ நீங்கள் நிறைய எண்ணெய் சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாவீங்க. ஸோ அது பார்த்துக்குங்க. அடுத்தது, நேற்று கூட பேப்பரில் படிச்சிருப்பீங்க, 41 வயசு ஒரு நல்ல தயிர் கம்பெனி, என்ன பிராண்டு தனிக்கிறது?
எபிகாமியா.
எபிகமியா. அந்த ஓனர் சிஇஓ 41 வயசில் செத்துட்டார். ஓகே, நிறைய பேர் இந்த வருஷம் குறைவான வயசில் 30லேருந்து 40 வயசுக்குள்ளே நிறைய பேர் செத்துட்டாங்க. ஸோ அவர் இப்போ நேற்று, அதனால் ஞாபகம் வரும். இந்த ஹார்ட் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கு ஏதாவது ஒரு டார்க்கு கொக்கோ பவுடர் 30 கிராம் 3 மாதம் சாப்பிட்டு பாருங்கள். அந்த டார்க்கு கொக்கோ பவுடரையும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து 600 ரூபா, 1/4 கிலோ தான். பட் இதில் சர்க்கரை இல்லை. இதை அரை கிலோ ஆக்கணுன்னா ரொம்ப சிம்பிள். இன்னொரு 1/4 கிலோ சர்க்கரையை கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கி நீங்களே சேர்த்துக்குங்க. ஸோ அப்போ விலை 650 ரூபா ஆகும், உங்களுக்கு அரை கிலோவாக இருக்கும். ஓகே, சர்க்கரையே இல்லாதது. ஏன்னா நீங்கள் சர்க்கரை சாப்பிட்டீங்கன்னா that won't help you. உங்களுக்கு இதயத்துக்கு இது ஒண்டி தான் நம்பர் 1 இதுன்னு இருக்கும். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயோ இதுலேயோ போய் சர்ச் பண்ணி பாருங்க, dark cocoa powder how it helps you for your heart. அதுக்கப்புறம் 80% ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தூங்க கற்றுக்குங்க. உங்களுக்கு கிரெடிட் கார்டு கடன் இருந்தால் அதை யாராவது அடைக்கலாம். உங்கள் ஃப்ரெண்டு பே பண்ணலாம், உங்கள் சொந்தக்காரங்க பே பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு தூக்க கடன் இருக்குது. ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு 70 நாள் சரியாக தூங்கலை, 3 மணி நேரம் தான் தூங்குனீங்க, 5 மணி நேரம் தான் தூங்குனீங்கன்னா அந்த கடனை நீங்கள் தான் திருப்பி அளிக்கணும். என்ன டிஃபரன்ஸ்னா, பணக்கடனாக இருந்தால் அதை யார் வேணாலும் பே பண்ணிடலாம். தூக்க கடனாக இருந்ததுன்னா நீங்கள் மட்டும்தான் தூங்கி சரி பண்ண முடியும். ஓகே, வேறு யாரும் தூங்கி உங்களுக்கு பதிலாக பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியா சுச்சுவேஷன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. அடுத்த ப்ராடக்ட் என்னப்ப? அப்புறம் ஃபாஸ்ட் பார் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த பார் என்னென்னா, இன்னைக்கு ராத்திரி நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்தீங்கன்னா ஃபாஸ்டட் ஸ்டேட்டில் இருக்கீங்க. ஒரு சயின்ஸு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்போ தான் இந்த பாரை எதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் காலையில் எழுந்த உடனே சாப்பிடாத நிலையில் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் 5 கிராம் புரோட்டீன் சாப்பிட்டாதான் அந்த எம்டார்ன்ற சர்க்கியூட்டு உங்கள் உடலுக்கு சொல்லும் நீங்கள் ஃபெட் ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்கன்னு.
அதனால நீங்கள் கருப்பு காஃபியோ பிளாக் காஃபியோ இல்லை ஒரு க்ரீன் டீயோ இந்த பாரோ சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு இம்ப்ரூவ் ஆகிடும். ஏன்னா உங்கள் உடம்பு என்ன நினைக்கும்னா, நீங்கள் சாப்பிட்டாலும் இவர் இன்னும் சாப்பிடல, சாப்பிட ஆரம்பிக்கலை அப்படின்னு அதை ஃபாஸ்டட் ஸ்டேட்டில் கொண்டு வரும். அதுக்காக இந்த பாருக்கு பேர் ஃபாஸ்ட் பார். ஓகே, இதை 100 ரூபாய்க்கு விற்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த ப்ராடக்ட், இந்த ப்ராடக்டில் எதையாவது நீங்கள் வாங்கும்போது இந்த ப்ராடக்ட் விலை 2000 ரூபா, ஆனால் இது என்ன பண்ணுதுன்னு சொல்கிறேன். இது ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது ப்ரீத் பண்ணுறது வாய் வழியாக. இதில் ப்ரீத் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிளட் ப்ரெஷர் நார்மல் ஆகிடும். உங்கள் எல்லாருக்குமே ஐசோலேட்டட் சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் 110க்கு மேலே இருக்கும், 90% ஆஃப் the பீப்புளுக்கு. இதை நீங்கள் 90 நாள் ப்ரீத் பண்ணீங்கன்னா அந்த ஐசோலேட்டட் சிஸ்டாலிக் ப்ரெஷர் 110 100க்கு வந்துடும். டயஸ்டாலிக் 70லேருந்து 60க்கு வந்துடும். ஓகே, ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்க. இதை நிறைய யூடியூப்பில் சொன்னேன். நீங்கள் ஐஓக்கு போனீங்கன்னா ஃப்ரீயாக கூட கொடுக்க சொல்கிறேன். உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லைன்னா எடுத்துக்கிங்கன்னு. ஆனால் ரொம்ப குறைவான ஆட்கள் தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்காக உங்களுக்கு என்ன ஸ்கீம்னா அதுக்காக தான் இந்த ப்ரெஸ்ஸை கூப்பிட்டேன். நீங்கள் 8000 ரூபாய்க்கு இது எந்த பொருள் வாங்கினாலும் அந்த 8000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக லேசர் ஃபேஷியலோ ஹைட்ரோ ஃபேஷியலோ பண்ணிக்கிங்க. அல்லது 8000 ரூபாய்க்கு டிஷர்ட்டு இல்லைன்னா பெண்கள் போடுற ட்ரெஸ்ஸு, குழந்தைகள் போடுற ட்ரெஸ்ஸு, ஓகே, நாங்கள் பல நாட்டு பிராண்டுக்கிட்டேருந்து வாங்குறோம், அதை இலவசமாக எடுத்துக்கிங்க. அது அறிமுகம். ஸோ நீங்கள் ட்ரெஸ் வாங்கிறதுக்கு பதிலாக, ஃபேஷியலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக அதை இலவசமாக எடுத்துக்கிட்டு இந்த 4 பொருளில் உங்களுக்கு எது தேவையோ யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடல்நிலையும் தேரும், நீங்களும் பண்ணலாம். இதெல்லாம் இல்லாமையும் நீங்கள் ஹெல்த்தியராக இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா நீங்கள் ப்ரீத் பண்ணுங்கள், டெய்லி 7 மணி நேரம் தூங்குங்க. இந்த ரெண்டு வரைக்கும் பண்ணிவிடுங்க. 1 மணி நேரத்துக்கு 220 ml, ஒரு ஆழாக்குன்றது 200 ml நினைக்கிறேன், அது சரியாக தெரியல. ஓகே, அந்த தண்ணியை நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலையில் எழுந்துக்கிறீங்களா, 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை 200 ml தண்ணி குடிங்க. ஓகே, இந்த மூணையும் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடல்நிலை 80% சரியாயிடும். சரி, இதெல்லாம் பண்ணலைன்னா என்ன ஆகும்?
ஓகே, இப்போ அந்த இதுக்கு வருவோம். 65 வயசுக்கு மேலே கீழே விழுந்துடுவீங்க. எந்த காரணத்தை போட்டு கீழே விழுந்து நீங்கள் எதை உடச்சிக்கிட்டாலும் உங்கள் ஆவரேஜ் லைஃபு 3 வருஷம்தான். ஸோ அதனால் நீங்கள் அதை சரி பண்ணிக்கிங்க. அப்புறம் இங்கே வந்திருக்கவங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்கறதுக்காக என்னுடைய ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க.
எடுத்துரு தூரம்.
உங்கள் எல்லா கழுத்தும் முன்னால் வந்துடுது. ஆமாம். ஸோ இது மாதிரி 7 கோடி பேரில் 6 கோடி பேருக்கு கழுத்து முன்னால் வந்துடுச்சு.
எடுக்க சொல்லுங்க.
ஓகே, அது நான் சொல்கிறத விட ஏஐயில் போட்டு ஒரு படம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த படம் எடுத்த உடனே உங்களுக்கு புரியும் எவ்வளவு உங்கள் கழுத்து முன்னால் வந்திருக்கு, முட்டி கீழே இருக்க காலில் இருக்க முட்டி எவ்வளவு முன்னால் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்க்காம சரி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிங்க. ஓகே, உங்களுக்கு முட்டி வலி வரும். கழுத்து முன்னால் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து வலி வரும், முதுகு வலி வரும். அப்புறம் ராத்திரியில் திரும்பி திரும்பி படுப்பீங்க, வாயை திறந்து காற்று எடுத்துப்பீங்க. அதனால் உங்களுக்கு நோஸில் இருக்கிற இது பிரெயினுக்கு சொல்லாது. இந்த மாதிரி நிறைய டே டைம்ஸ் ஸ்லீப்பினஸ் வரும். இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ நீங்கள் ஒரு மாடலுக்கு அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டும் அவங்க ஃப்ரீயாக பண்ணி விட்ருவாங்க. ஓகே, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க.